நம்ம வயிறுடைய இரைப்புடைய சக்தி ஓட்டப்பாதையில் மொத்த புள்ளிகள் வந்துட்டு 45 புள்ளிகள். சரிங்களா? 45 புள்ளி. இதில் முதலாவது புள்ளி எங்கே ஆரம்பிக்கும்னா, நம்முடைய கண்கள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கண்களில் அந்த கீழே ஒரு குழி எலும்பு மாதிரி தெரியும், கண்களுக்கு கீழே எலும்பு மாதிரி தெரியும். அந்த இடத்துல முதல் புள்ளி இப்படி ஆரம்பித்து அப்படியே நம்ம உதட்டு வழியாக இப்படி வருங்க. இப்படியே வந்து நம்ம புருவம் இருக்குது பார்த்தீங்கன்னா, புருவுக்கு மேலே கொஞ்சம் தள்ளி இங்கே வரைக்கும் போய் முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் இதோட முடிஞ்சது. திரும்ப எங்கே ஆரம்பிக்கணும்னா, நம்ம இந்த இடத்துல நம்ம உதடுக்கிட்ட இந்த பக்கம் வந்து சைடில் தள்ளி இங்கே அடுத்து இங்கேயோட இது முடிஞ்சிருச்சு. திரும்ப இங்கேருந்து ஆரம்பிக்கும். அப்படியே ஆரம்பித்து நம்முடைய நெஞ்சு பகுதி வழியாக வரும். நம்ம தொண்டை வழியாக அப்படியே இறங்கி நம்ம நெஞ்சு பகுதிக்கு வரும்போது நம்முடைய நிப்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிப்பிளில் வந்துட்டு அந்த மார்பகத்துடைய அந்த பகுதியில் இந்த இடத்துல வந்துட்டு இந்த நிப்பிளில் வந்துட்டு அங்கேருந்து என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு அப்படியே இந்த தொப்புள் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, தொப்புளோட இப்படி ஒட்டி வரும். இப்படி ஒட்டும். இப்படி ஒட்டி வந்து என்ன ஆகும்னு சொன்னால் நம்முடைய கால்கள் பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் மூட்டுடைய வெளிப்பகுதி, அந்த மூட்டுக்கு வெளிப்பகுதியாக என்ன ஆகும்னு சொன்னால் இப்படி வரும். அப்படி இதாகி நம்முடைய கால்களில் வந்துட்டு நம்முடைய மோதிர விரல் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோதிர விரல் பக்கமாக என்ன ஆகும்னு சொன்னால் சைடில் வந்து முடியும். அதாவது மோதிர விரல் பக்கமாக இருக்கக்கூடிய பக்கத்து விரலில் நமக்கு வந்துட்டு அந்த சைடில் வந்து முடியக்கூடியது 45வது புள்ளி. மொதல் பாயிண்ட் வந்து இங்கே ஆரம்பித்து இங்கே முடிஞ்சிடும். திரும்ப இங்கே கண்டினியூட்டி ஆகி நம்ம நிப்பிள் வழியாக வந்து தொப்புளிங்கன்னா தொப்புளை ஒட்டி கொஞ்சம் தள்ளி இப்படி வந்து நம்முடைய கால்களில் தொடைகளுக்கு வெளிப்புறமாக, உட்புறமாக வராமல் வெளிப்புறமாக அப்படி பயணித்து இப்படி வந்து நம்முடைய ரெண்டாவது விரல், கட்டை விரல் பக்கத்து விரல் பார்த்தீங்கன்னா அந்த விரலை வந்து நம்முடைய 45வது பாயிண்ட் முடியும். இப்போ நமக்கு தேவையான புள்ளிகள் என்னென்னு சொன்னால் மொத்தம் 45 பாயிண்ட்டு. 45 நமக்கு தேவையான சக்தி புள்ளிகள் என்னென்னா 45, 44, 43, அதே போல் வந்துட்டு 41, 36. இப்போ 45 அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் காற்று, 44 அப்படிங்கிறது வந்துட்டு நீர், 43 அப்படிங்கிறது வந்துட்டு மரம், 41 அப்படிங்கிறது வந்துட்டு நெருப்பு, 36 அப்படிங்கிறது நிலம். இப்போ இந்த 5 புள்ளி எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் 45வது புள்ளி வந்துட்டு நம்ம கால்களில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, 45வது புள்ளி வந்துட்டு இந்த இடத்துல வந்துடும். இந்த இடத்துல 45வது புள்ளி வந்துடும் நம்ம கால்களில். இந்த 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 விரலுக்கும் இந்த விரலுக்கும், அதாவது ரெண்டு கட்டை விரல், கட்டை விரலுக்கு பக்கத்து விரல், அந்த இந்த நயக்கண் ஓரமாக வர்றதை வந்துட்டு 45வது புள்ளி. இதை வந்துட்டு காற்று புள்ளி நம்ம பார்த்துருக்கோம். 44 எங்கே வரும்னா இங்கே ரெண்டு எலும்பு தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு ரெண்டு முன்னாடி இங்கே ஒரு கேப் வரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ரெண்டு ஜாயிண்ட்டில் வந்துட்டு 44வது புள்ளி வந்துடும், இந்த இடத்துல வந்துடும். 43 எங்கே வரும் அப்படின்னா இந்த ரெண்டு எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு எலும்புக்கு பேக் சைடு வந்துட்டு 43 வந்துடும். ரெண்டு எலும்புக்கு ஃப்ரண்ட் சைடில் ரெண்டு ஜாயினிங் ஆகிற இடத்துல இந்த விரலை ஒட்டி தான் வரும். இந்த விரலை இப்படி ஒட்டி இந்த இடத்துல வந்து 44. இது வந்து நீர், நீர் புள்ளி. இது 43ங்கிறது இந்த இடத்துல வந்துடும். இது வந்துட்டு என்னென்னு சொன்னால் மரம் தன்மையுடைய புள்ளி பார்த்துருக்கோம். அது 41 எங்கே வரும்னு சொன்னால் இங்கே இந்த இடத்துல வந்துடும், இந்த சென்ட்ரா.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த கட்டை விரல்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு வரும். அதே மாதிரி இங்கே ஒரு எலும்பு போகும். இப்படி தூக்குனீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ரெண்டு இது வரும். இந்த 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 நம்ம இப்படி தானே வருது நம்மளுது. அப்படியே வந்தோன்னு சொன்னால் இந்த எலும்போடையே ஒட்டி இப்படி வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த க்ரீஸ் மேலே இங்கே வந்துட்டு 41வது புள்ளி. இது நெருப்பு புள்ளி நம்ம பார்த்துருக்கோம். அப்போ வந்துட்டு 45, 44, 43, 41, 36 எங்கே வரும்? 36வது புள்ளி எங்கே வரும்னு சொன்னால் இது நம்முடைய காலடி மூட்டு. இந்த மூட்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு எலும்பு வந்து தூக்கிட்டு இருக்கும். இந்த தூக்கிட்டு இருக்க எலும்புக்கு ஒட்டுற மாதிரி வர்றது 36வது புள்ளி, நிலம் தன்மையுடைய புள்ளி. அதாவது இந்த மூட்டு நம்முடைய காலடி மூட்டு பகுதி. இந்த மூட்டு பகுதியில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு எலும்பு துருத்திட்டு இருக்கும். இப்படி அந்த துருத்திட்டு எலும்புக்கு பக்கமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு இப்படி வி மாதிரி இப்படி போகும், தசைநார்கள் ரெண்டு போகும். அது ரெண்டுக்கு நடுவில் 36வது புள்ளி, நிலம் தன்மையுடைய புள்ளி. சரிங்களா?